Hello, good morning. நம்ம வந்து ஆப்பம் செய்ய போகிறோம். ஆப்பம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் செய்கிறத விட்டுடுறாங்க. இப்போ வந்து அது ஒன்றும் கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியாக செய்யலாம் அப்படின்ற மெத்தடு பார்க்கலாம். இப்போ வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒரு இட்லி புழுங்கலரிசி அது இது நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் செய்கிற புழுங்கலரிசி. அதுக்கப்புறமா பச்சரிசி ஒரு டம்ளர். எதில் 1:1 எதில் நம்ம எடுத்துக்கிறோமோ அதுலேயே வந்து ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். 1/4 டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது வந்து நம்ம வேறு வேறு மெத்தடில் கூட அரைச்சி வைக்கிறாங்க. ஆனால் நான் நிறைய மெத்தடில் செஞ்சு பார்த்ததில் இது வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அதனால இந்த மெத்தடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து 4 மணி நேரம் ஊற போட்டு அதுக்கப்புறம் 12 மணி நேரம் புளிக்க வைக்கணும். உப்பு போட்டு கரைச்சிட்டு 4 மணி நேரம் ஊற போட்டு அரைச்சி வச்சுட்டு உப்பையும் போட்டு கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம 12 மணி நேரம் விட்டுட்டு பார்க்கலாம். அரைச்சி வச்சு 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா புளிக்கணும். இது ஆக்சுவலாக ஆப்பம் மாவு வந்து எந்த அளவுக்கு புளிக்கணுமோ அந்த அளவுக்கு புளிக்கணும். சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லாயிருக்கு. இதில் நாம் வந்து கொஞ்சம் தேங்காய் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு, நம்ம வீட்டில் இளநீர் இருந்தால் இளநீர், இல்லைன்னா நம்ம தேங்காவோட தண்ணியை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சிட்டிகை வந்து ஆப்ப சோடாவும் மிக்ஸ் பண்ணால் நல்லா வருது. ஆப்ப சோடாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். வணக்கம். நம்ம வந்து ஆப்பம் பண்ண போகிறோம். ஆப்பமுக்கு சைடிஷ்ஷாக வந்து ஸ்டூ, வெஜிடபிள் ஸ்டூ பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப நல்ல காம்பினேஷன் அதுக்கு. அது வந்து கொஞ்சம் நிறைய ப்ராசஸிங்னா தேங்காய் பால் ஒரு 3 தேங்காய் பால் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால், தேர்டாக எடுக்கிறது ஒன்று, 3 வைக்கணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் செய்கிறது. இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் தான் விடணும். கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் விட்ருக்கேன். இதில் வந்து பட்டை தாளிச்சிட்டு சோம்பு 2 தான். இதுக்கு வந்து நம்ம கிராம்பெல்லாம் போடுறதில்ல, வெறும் பட்டை மட்டும் போடுறோம்.
இது வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷன் ஆப்பத்துக்கு. தேங்காய் பாலும் நல்ல காம்பினேஷன். இந்த தேங்காய் பாலும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். அண்டு செகண்ட் ஆயிடுச்சுமா இது வந்து இதுவும் செஞ்சுட்டு நம்ம ரெண்டு காம்பினேஷனும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் அல்டிமேட், அதே மாதிரி தான் இதுவுமே. இதுக்கு தகுந்த சைட் டிஷ் வந்து வெஜிடபிள் ஸ்டூ. பட்டை சோம்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் இஞ்சி துருவல் சேர்த்துக்கணும். இதில் நல்ல வாசனையோடு இருக்கும். இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகா. இதில் வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறதில்ல. இது போட்டாச்சுனாக்க காய்கறிகள் தான். காய்கறி வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி. நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை மட்டும் தான் வச்சு இப்போ பண்ண போகிறேன். இது காய்கறிகள் ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு, இது வந்து மூணாவது தேங்காய் பால், இது ரெண்டாவது தேங்காய் பால். இது முதல், இது வந்து அப்புறமா சேர்க்க போகிறோம். இது ரெண்டாவது, இது மூணாவது ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம் இதில். இதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் பாலும் இதில் விட்டுடலாம். விட்டுட்டு இதில் தான் அது வந்து வேகணும். வெஜிடபிள்ஸ் வந்து இதுலேயே நல்லா வேகணும். இது நம்ம கொஞ்சம் இதை வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம சால்ட் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டுட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அதுலேயே வேகட்டும் நல்லா. நம்ம ஆப்பம் ரெடி பண்ணலாம். இப்போது பாருங்க, நல்லா ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு இது வந்து நல்லா ஆப்ப கடாய் இது வந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் இது மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போது ரெடி ஆகிருக்கா? ஓ, நல்லா மொறுமொறான்னு ஓரத்தில் வெந்திருக்கு. நம்ம இன்னொன்று போடலாம். இப்போ இன்னொன்று பார்த்துடலாம் எவ்வளோ நல்லா வருதுன்னு சொல்லிட்டு.
எப்பயுமே சென்டரில் கொஞ்சம் மாவு வைக்கணும். இந்த இடத்துல திக்காகவும் ஓரத்தில் தின்னாகவும் இருக்கும். அப்படியே வந்துருச்சு. ஆப்பம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் சென்டரில் மெத்துன்னு வந்திருக்கு. இப்போ வெஜிடபிள்ஸ் வந்துருச்சா பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட் இதுக்கு போடவே இல்லை இன்னும். உப்பு போட்டு சால்ட்டு போட்டாச்சு. போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் நம்ம இப்போ மூணாவது பால் சேர்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் இதில் வந்து உப்பு ஏறட்டும் காயில். இதெல்லாம் ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நம்ம லெமன் புழியணும். தேங்காய் பால் இப்போ போட போகிறோம். மூணாவது 2 தேங்காய் பால் போட்டு வேக வச்சாச்சு. இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ மூணாவது தேங்காய் பால், நல்ல கெட்டிமான தேங்காய் பால் இது. ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச தேங்காய் பால். அவ்வளோதான். ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் இருக்குது. முடிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு தான் புழியணும் இது. இப்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். மூணாவது தேங்காய் போட்டு ஒரு கொதி கொதிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சப்புன்னு இருக்கக்கூடாதுன்னு ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நம்ம லெமன் கொஞ்சமாக ஒரு 10 ட்ராப்ஸ் அந்த அளவுக்கு இதுக்கு லெமன் புழிஞ்சிடலாம். இப்போ வந்து நல்ல டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஆப்பம் இந்த வெஜிடபிள் ஸ்டூ பாருங்கள், இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஹோட்டல்ஸில் போனால் வெஜிடபிள் ஸ்டூ அண்டு தேங்காய் பால் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் வெஜிடபிள் ஸ்டூ. இது வந்து தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பாலும் இதில் விட்டு சாப்பிட்லாம். ஆப்பமும் இதுவும் காம்பினேஷன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து ஆப்பம்ன்றது சில பேருக்கு கனவாக இருக்குது. இது வந்து அந்த ஊற போட்டு பண்ணுறதுல நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மெத்தட் ஃபாலோ 2-3 டைம் பண்ணி பார்த்ததுல இது கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால் நான் வந்து இந்த மெத்தட் பண்ணியிருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் தண்ணி விட போகிறோம், அதில் விட்டு லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக ஆப்ப சோடா மிக்ஸ் பண்ணால் தப்பு கிடையாது, கொஞ்சம் நல்லா வரும். அதுவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் இது மாதிரி நீ இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.